Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி இருபத்தி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து அவங்க அம்மாட்ட வந்து மாட்டிக்கிட்டான்ல, அவங்க அம்மாட்ட வந்து சொல்லிட்டு போகல அப்படிங்கிறனால கூப்பிட்டு வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னடா நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க வர்ற, அவளை வந்து தாங்க தாங்க தாங்குற, என்ன எல்லாம் ஓகே வச்சா அவ்வளோதானா, நம்ம பிளான்லாம் க்ளோஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பிளானில் தான் இருக்கேன். இது என்ன பிளான்னா, நான் வந்து ஒரு காதல் மன்னன் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டேன். எஸ், அவளை துரத்தி துரத்தி லவ் பண்ணுற மாதிரி வந்து டார்ச்சர் பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். அதை நான் அவங்ககிட்ட சொல்லியிருப்பேன். சொன்னால் நீங்கள் இவ்வளோ ரியலாக நடிச்சிருப்பீங்களா? அதனால தான் வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லலை, கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் உங்களை சும்மா நினைக்க முடியுமா, கண்டுபிடிச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து அவன் பிளான் பண்ணுற மாதிரி வந்து மாற்றிக்கிட்டான். அவங்களும் நம்பிட்டாங்க, அவங்க அம்மா நம்பிட்டாங்க. கலையரசி இருந்தாலும் அதை நம்பலை அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க சொல்கிறது ஏதோ டவுட் இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. இவன் போயிட்டு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு கிளம்பிட்டான். போய் சாப்பாடை ஊட்டி விட ட்ரை பண்ணுறான். அவன் வந்து ஸ்பூன்லேயே சாப்பிட்டுக்கிறேங்க, ஸ்பூனில் சாப்பிட முடியுமா திணறிட்டு இருக்கிற, அதான் சொன்னேன்ல நானே ஊட்டி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஊட்டி விட்றான். ஸோ அந்த இடத்துல வந்து அவள் வந்து அன்பு வந்து நல்லா கேர் பண்ணிக்கிற, நல்ல கேர்டேக்கராக ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி டிரைவராக இருந்த இப்போ கேர்டேக்கர் ஆகிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல அவனுக்கு லைட்டாக ஹர்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வார்த்தையில சொல்கிறான், நீ வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, கோவப்படுற, முன் கோவப்படுற, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, குடிகாரன் அப்படிங்கிற மாதிரி வந்து உனக்கு என்கிட்ட எனக்கு இதெல்லாம் பிடிக்காதோ அது எல்லாமே உன்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதில்ல அவன் வந்து எந்திரிச்சு போயிடுறான். சரி நான் சாப்பிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுறான். பாண்டிகிட்ட போயிட்டு இதெல்லாம் சொல்லி, நான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகிறத பார்த்து அண்ணி உங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்து நீங்கள் இப்பயும் அவங்க எப்படி நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறதுல ஒரு விஷயம் இருக்குதுன்னா, நீங்கள் வந்து நல்லா வந்து மாறணும். நீங்கள் வந்து கோபத்தை விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சண்டைக்கு போக மாட்டீங்க. சண்டைக்கு போகலைன்னா வந்து எல்லாமே நின்றோம், இந்த எல்லா பிரச்சனையுமே வந்து கோபத்தினால தான் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோபத்தை விடுங்க, மாறுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் வந்து ஆமாண்டா மாறணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கான வேலையை பார்க்குறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ பேசுறதுக்கு தான் வந்து இதெல்லாம் பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்குது, யோசிச்சா கம்மி தான் போலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கான். என்ன பண்ண போறானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே கட் பண்ணால் வந்து சேரன் வந்து அணுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கான். உங்கள் அண்ணன் எப்படியும் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர மாட்டாங்கன்னு தெரியும், அதனால தான் உனக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்க, வா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்றப்பயே கரண்ட் போயிடுது அப்படின்னு இருக்கேன். கேண்டில் லைட்லாம் பொருத்தி வச்சு படிக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்க, டார்ச் லைட்லாம் எடுத்துகிட்டு வரான்ட்டு இருக்க. ரெண்டு பேரும் வந்து அந்யோன்யமாக ஆவறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற லவ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்காக தான் இந்த சின்ன போர்ஷன் வந்து காமிச்சாங்க அப்படின்ட்டு இருக்க.
அப்படியே கட் பண்ணால் மீண்டும் வந்து காலையில் வந்து அன்பு தூங்கிட்டு இருக்கப்ப ஏதோ புகையை போட்டு விட்ட மாதிரி இருக்குது. என்னடா அப்படின்னு எந்திரிச்சு பார்த்தா தியானம் பண்ணிட்டு இருக்கிறான். டேய் என்னடா இப்படி மாறிட்ட அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கதிரு நீ ஏடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. தியானம் பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் கோவப்படாதீங்க, எந்திரிங்க, காலங்காத்தாலே எதுக்கு கோபம், குழம்பி இருக்குது, ப்ரெஸ் பண்ணிட்டு வந்து குழம்பிய குடிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறான் அமைதியாக. நீங்கள் தான் நேற்று எனக்கு அட்வைஸ் பண்ணீங்க கோவப்படக்கூடாதுன்ட்டு, குருவே இப்போ கோவப்படுறது எப்படி இருக்குது பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் பேசிகிட்டு இருக்கிறான். இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. ஸோ எபிசோட் நல்லாவே இருந்தது இன்றைக்கி, நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருந்தது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது, இல்லை இதான்ப்பா கேட்குறேன் அப்படின்னா கேட்ட வரைக்கும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.